மிஸ்டர் ஷபீர், என்ன சொல்றது, சார்பட்டா பரம்பரைக்கு அப்புறம் வசமா சிக்கிட்டீங்க இப்போதான். என்ன திடீர்னு ஒரு பெரிய கேப் உங்களுக்கு இதுல?
கேப் இல்லை ஆக்சுவலி. சார்பட்டாக்கு அப்புறம் நான் நட்சத்திரம் நகர்கிறது பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஷூட் பண்ணேன். இந்த படம் வர்றதுக்கு ஒரு 1.5 இயர்ஸ் ஆச்சு. அது முடிச்சோன்னே ரோடுன்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன். அது முடிச்சோன்னே கிங் ஆஃப் கோத்தா பண்ணேன். அது முடிச்சோன்னே ரஞ்சித் சாரோட ப்ரொடக்ஷனில் அதியந்தோரோட தண்டகாரண்யம் பண்ணேன். அதுக்கப்புறம் தெலுங்குல நாசாமி ரங்கான்னு சொல்லி போன மாதம் ரிலீஸ் ஆச்சு. நாகார்ஜுனா சார் கூட பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ ஒரு தெலுங்கு படம் போயிருக்கு, ஒரு கன்னடா படம் போயிருக்கு, ஒரு மலையாளம் படம் போயிட்டுருக்கு.
ஓகே, தமிழ்ல நெக்ஸ்ட் என்ன எதுவும் சைன் பண்ணலையா?
நான் தண்டகாரண்யம் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஒரு ஹாரர் படம் ஒன்று வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே, என்ன இப்போ என்ன மாதிரி ஜானர்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க, இல்லை இஷ்டப்படுறீங்க?
நான் எல்லாமே பண்ணணும்னு பார்க்குறேன். நல்லா நடிகனாக இருக்கணும்னு பார்க்குறேன். அதில் இதுதான் பண்ணணும்னு என்னோட சாய்ஸில் இல்லை. எனக்கு வர படங்கள் நான் யாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி படங்கள் பண்ணணுன்ற நிலைமைக்கு நான் இல்லை. எனக்கு வர சாய்ஸ் ஆஃப் மூவிஸில் அதில் எனக்கு பிடிச்சி என்ன பண்ண முடியும், பண்ண முடியாது, என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, வீக்னஸ் இருந்தால் சேலஞ்ச் எடுத்து பண்ண முடியுமா அப்படி யோசிச்சு தான் பண்ணுறேன். அதில் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, எனக்கு இப்போ நீங்க அந்த சார்பட்டால பண்ண மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு லீட் ரோல், அது பெரிய சேலஞ்சிங் ரோல், அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஏதாவது பண்றீங்களா?
ஆ
அது சார்பட்டா 2 ஏதாவது பண்றீங்களா?
தெரியல. சார்பட்டா 2 உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் இல்லை. மற்றபடி லீடாக பண்ணணும்லாம் கிடையாது. எனக்கு நல்ல ரோல்ஸ் பண்ணணும். நான் பண்ணுற ரோல் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் ரோலாக இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஹீரோ. நான் அப்படி தான் எல்லா கேரக்டரும் அப்ரோச் பண்ணுவேன். ஸோ அவன் கேமரா இந்த பக்கம் திரும்பிச்சுன்னா அவன் லீட், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இன்னும் எதுவும் சூஸ் பண்ண எனக்கு வந்த படங்கள்ல இப்போது கரெக்டாக கமிட்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு.
ஓகே, எப்படி தமிழ் படம் பத்தி அப்டேட்ஸ் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது எல்லா படமும் பாக்குறீங்களா? இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா?
இப்போ வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸாக ஹைதராபாத் அண்ட் கேரளாவில் தான் ஷூட் போயிட்டுருக்கு.
ஓகே
ஸோ லாஸ்ட் 3 மந்த்ஸ் இப்போது ரீசெண்டாக ஒரு பிரம்மயுகம் சொல்லி மலையாளம் படம் பார்த்தேன். அது செம்மையாக இருந்துச்சு. நேற்று தான் சென்னைக்கு வந்தப்போ பார்த்தேன். மற்றபடி பார்த்துட்டு தான் இருக்கேன். கேப்டன் மில்லர் பார்த்தேன். ஸோ படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்காமலாம் கிடையாது. எந்த ஊரில் இருந்தாலும் பார்த்துருவேன்.
ஓகே, தெலுங்கு படம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா இதோட பயங்கர ஃபாஸ்டா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். அது
அங்கே வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் விரும்பி அங்கே, அதனால தான் ப்ரைவசியே கிடையாது, ஐ மீன் பைரசியே கிடையாது. Telugu audience they love to go to theatre and watch. Producers அந்த மாதிரி தான், they want to make movies for the audience. So இங்கத்துக்கும் அங்கத்துக்கும் difference என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் it's almost same. அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுவாங்க. அண்ட் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
கடைசி பண்ண தெலுங்கு படம் என்ன பேரு உங்களுக்கு?
நாசாமி ரங்கா, நாகார்ஜுனா சார் படம் இந்த ஜான்வரி 14 ரிலீஸ் ஆச்சு. அதில் வில்லனா பண்ணியிருந்தாங்க.
ஓகே, நீங்க எப்படி தெலுங்கு பேசுனீங்களா, டப்பிங்கா?
இப்போ ஹாட் ஸ்டாரில் இருக்குது. இல்லை, டப்பிங் பண்ணேன் நான். Obviously on the spot dialogue பண்ணேன். பட் அந்த ஸ்லாங் எனக்கு வராது, கொஞ்சம் பழைய ஸ்லாங் அது.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால் டப்பிங் பண்ணியிருக்கேங்க. அது
தெலுங்குல வேற என்ன பண்றீங்க அடுத்து நெக்ஸ்ட்?
அது சொல்ல முடியாது. ஒரு பெரிய டேரக்டரோட படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கன்னடத்தில் வந்து சிவாண்ணா கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன், பைரதி ரணகல் சொல்லிட்டு பண்ணிட்டுருக்கேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். எப்போ ரிலீஸ் அது?
அது இன்னும் ஷூட்டிங் முடியல, போயிட்டுருக்கு.
ஓகே.
அது இல்லாமல் மலையாளத்தில் இப்போ ஒரு படம் அது ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
எப்படி நீங்க மதர் டங் உங்க ஆளுங்க எப்படி உங்களை விட்டு வச்சாங்க இது?
<laughs> தெரியல. ஐ மீன் என் மதர் டங் வந்து மலையாளம். அப்பா அம்மா கேரளா. ஆனால் நான் பிறந்த வளர்ந்தெல்லாம் சென்னை. ஸோ தமிழ் பேசுவேன், மலையாளம் ஓரளவுக்கு பேசுவேன், ஹிந்தி கொஞ்சம் தெரியும், தோடா மாலுமே. கன்னடா இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கேன். தெலுங்கு புரியும், இப்போ தான் கொஞ்சம் ஃப்ளூயண்ட் ஆகிட்டு இருக்கேன் ஸ்லோவாக.
பட் மலையாளத்துல எதுவும் பண்ண முடியலன்னு ஏதாவது உள்ளுக்குள்ள ஃபீல் இருக்கா? நம்ம ஊர்ல அது பேன் இண்டியா படம், அது மலையாள படம்னு சொல்லாதீங்க.
இல்லையா, மலையாளத்தில் கிங் ஆஃப் கோத்தா பண்ணேன் நான் தான். இப்போ ஒரு படம் போயிட்டுருக்கு.
ஆ
அது இப்போ சொல்ல முடியாது. ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸு, அது ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ஆ
அதுவும் தெலுங்கு படம் அண்ட் கன்னட படம் சைமல்டேனியஸாக பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே. தமிழ்ல நெக்ஸ்ட் பெரிய ப்ராஜெக்ட் என்ன உங்களுக்கு?
பேசிகிட்டு இருக்கேன், அது இன்னும் சொல்ல முடியாது. ஒரு படம் பேசிகிட்டு இருக்கேன், அது பெரிய ப்ராஜெக்ட். அது டேட்ஸ் அதான் இப்போ தெலுங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் டேட்ஸ் பிரச்சனையாக இருக்குது. அது சைன் ஆன ஒரு பெரிய ப்ராஜெக்டாக தான் இருக்கும் அது.
ஓ, all the very best sir, thank you.
Thank you sir, thank you so much, thank you.